உடலினை உறுதி செய். உறுதியாக தானே இருக்கு, நல்லா தானே இருக்கிறோம் எல்லாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடையும் போது வெறும் முப்பத்தேழு வயது தான் சராசரி ஆயுட்காலம். இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு தமிழகத்தினுடைய சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி ரெண்டு வயசு. ஆனால் எல்லோரும் உறுதியா இருக்கிறோமா? நம்முடைய இளைய தலைமுறை முப்பது வயசு நாற்பது வயசுல இருக்கிற எல்லார் வீட்டிலும் எல்லாரும் உறுதியான ஒரு உறுதியான உடல் நலத்தோடு இருக்கிறார்களா, உறுதியான உடல் கட்டோடு இருக்கிறார்களா என்று கேட்டா எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஐயம் இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் ஒரு சிறு சந்தேகம் இருக்கா இல்லையா? நாற்பது வயசு ஆனாலே பல பேருக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுப்பானா சார், போனா என்னத்தையாவது சொல்லிடுவாங்க சார், சர்க்கரை இருக்கா இல்லையா தெரியல, பாப்பியா பார்த்தா ஏதாவது சொல்லிடுவாங்க, பயமா இருக்கு. நேற்று கூட ராத்திரி ஒரு மூணு தடவை ஒண்ணுக்கு போச்சு, உறுதியா சர்க்கரை இருக்குன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயத்துல நாற்பது வயசுக்கு மேல பல பேர் இருக்காங்க. பல பேருக்கு ஆ இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற ஒரு கூட்டம், ஒரு பெரிய கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. சர்க்கரை வியாதி பத்தின பயம் இல்லாத குடும்பமே இல்லை என்று சொல்கிறான். நான் இங்க வருவதற்கு முன்னாடி இங்க சுற்றுலா மலைக்கு போயிட்டு உள்ள போயிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்துட்டு வந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு தொலைபேசி, என்னுடைய உறவினர் பெண், ஒரு பெண்ணு, பதினோரு வயசு பையன், குட்டி பையன், ஃபோன் பண்ணி, அண்ணே தொடர்ச்சியா அவன் வந்து யூரின் போயிட்டே இருக்கான், ஆள் மெலிஞ்சிருக்கான், சுகர் இருக்கான்னு பாத்துருவோமா, எப்படியான பயம் இருக்குன்னு பாருங்க. பதினோரு வயசு பையனுக்கு கூட இருக்குமா அப்படின்னு ஒரு அச்சம் வந்து எனக்கு உடனடியா என்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணணும்னு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருக்கேனே, நாளைக்கு நான் பாத்துறேன் டெஸ்ட் அப்படிங்கிற அளவுல பெரிய அளவில் ஒரு பயம், சர்க்கரை வியாதி குறித்த பயம் மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த டயபெட்டிஸ் கேபிட்டல் இந்த வேர்ல்டு வந்து நம்ம இந்தியா தான். உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு சர்க்கரை நோயாளிகளை கொண்டிருக்கிற நாடு இந்தியா என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே அதிகமான புற்றுநோயாளிகளை கொண்டிருக்கிற நாடும் இந்தியாவு தான் நண்பர்களே. வேர்ல்டு கேபிட்டலா இன்னைக்கு கேன்சருக்கும் நம்ம மாறிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கை குறித்த பல தரவுகள் அச்சுறுத்தலாக இருக்கிறது. காலையில ரயில்ல நான் வந்து ஒரு ரயில உட்கார்ந்து வரும்போது ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர் வச்சிருக்கான் உள்ளே. அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா மூணாவது பக்கத்துல நேற்றைய பேப்பர் காலையில எடுத்து பார்த்தா அதுல செய்தி, சில்ட்ரனுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய்களை பத்தி சென்னையில, நாட்டு வெளியூர்ல உள்ள இல்ல, சென்னை டைம்ஸ், தமிழகத்தில் உள்ள இந்த லோக்கலா சென்னையில இருந்து ஒரு டேட்டா, சென்னை பீடியாட்ரிக் கார்சினோமா ரெஜிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கு. நேற்று தான் எனக்கே தெரியும், அதை படிச்சப்புறம் எங்க இருந்துடா அந்த டேட்டா எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா சென்னை பீடியாட்ரிக் கேன்சர் ஏன் இப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா அவ்வளவு அதிகமா இருக்கு. ரத்த புற்றுநோய்கள் நூறு நூத்தி இருபதுன்னு ஒரு வருஷத்துக்கு நூத்தி இருபது நோயாளிகள் வந்து கொண்டிருந்த ஒரு குழந்தைகளுக்கான மருத்துவமனை சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில கடந்த மாதம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு நோயாளிகள். உண்மையிலேயே இந்த எண்ணிக்கைகளும் புற்றுநோய் குறித்த தரவுகளும் சக்கரை நோய் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய பிரச்சனைகளையும் பார்க்க பார்க்க அச்சம் மிக மிக அதிகமாகி கொண்டே இருக்கிறது.